இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன் லான்ச்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Sai Texல போட்டிருக்கோங்க. நாராயண்பேட் saree collections ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஆஃபீஸ் வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இப்படி போயிட்டே இருக்குங்க. நம்ம Sai Texல அந்த ரேட்டெல்லாம் இல்லாம ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஒரு டென் பிளஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா new launching video, new collections நம்ம Sai Texல first time Narayanpet saree collections போட்டிருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சூப்பரான ஒரு ரேட்ல கொடுத்துருக்கோம். நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம், ஃப்ரீ ஷிப்பிங்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இன்னும் வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும், ஸோ எந்த மாதிரி கமெண்ட்ஸா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான new collections Narayanpet saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல லான்ச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். வெளியில பாத்தீங்கன்னா அவ்வளோ டிமாண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு semi soft silk saree material வரும். நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. நல்ல மெத்து மெத்துன்னு இருக்குங்க. மெட்டீரியல் ரொம்ப குவாலிட்டியா கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே அழகான பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு த்ரெட் பார்டர். த்ரெட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஷைனிங்கான ஒரு த்ரெட்லயே உங்களுக்கு ஃபுல்லுமே அழகான ஒர்க் வச்சு வந்திருக்கு. மெத்து மெத்துன்னு இருக்கு. உங்களுக்கு ஜரினா கூட கொஞ்சம் குத்த செய்யும். ஸோ இது வந்து அந்த மாதிரி இல்லாம ரொம்ப சாஃப்டா இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு பார்டர் வச்சு வந்திருக்கு இல்லையா, மேலேயுமே வந்து அதே மாதிரி இருக்கு. எலிஃபண்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. டிசைன்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன்ஸ் இந்த மாதிரி லைன்ஸ்ல வச்சு கொண்டு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஆன்லைன்ல இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த நாராயண்பேட் saree collections இன்னைக்கு வந்து ஒரு எயிட் கலர்ஸ் மட்டும் நம்ம பர்டிகுலரா கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பர்பிள் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். Saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. ஃபிளீட்ஸ் எல்லாம் அவ்வளோ நீட்டா எடுக்க வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் கலர்ல டார்க் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்துடுது. டபுள் ஷேடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியே டபுள் ஷேடுங்க. டார்க் கலர்ஸா இருந்ததுனால அதோட டபுள் ஷேடு அவ்வளோ தெரியல. பிளவுஸ் பாருங்க, உங்களுக்கு கிரீனும் இந்த பர்பிளும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. ஸோ இது வந்து நல்ல ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான semi soft silk saree collections. உங்களுக்கு இதுக்குமே ஸ்லீவுக்குமே பார்த்தீங்கன்னா அழகான இந்த பார்டர் வச்சு வந்திருக்குங்க.
இது வந்து பல்லு உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து ஒரு zari lines, golden zari lines வச்சு வந்திருக்கு சாரியோட பல்லு போர்ஷன். ஆன்லைன்ல ஆஃப்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வெளியில தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டே இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம Sai Texல எப்பவும் போல ஹோல்சேல் ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ரேட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டூ சாரியா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். கிரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. கண்டிப்பா வாங்கி பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். நாராயண்பேட் சாரி கலெக்ஷன்ஸ். கீழே பார்டர் ரொம்ப அழகான ஒரு எலிஃபண்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர், அதுலயுமே அழகான எலிஃபண்ட் வச்சு வந்திருக்குங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஆன்லைனில் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன், உங்களுக்கு டபுள் ஷேட்ல வருது பாருங்க ப்ளவுஸு. ஸோ நல்ல ஒரு ரெட் வித் கிரீன் ரெண்டுமே மிக்ஸ் ஆன டார்க் ப்ரௌன் கலர்ல இருக்கு சாரியோட பல்லு போர்ஷன். ரேட் பார்த்தீங்கன்னா five double nine. Two saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான நாராயண்பேட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டேக்கெல்லாம் பல்காக வேணுன்றவங்க கூட தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இந்த பர்பிள் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி வருது ப்ளவுஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். ராமா கிரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது நாராயண்பேட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன். நம்ம Sai Texல லாஸ்ட் இயர் உமன்ஸ் டேக்கு ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டோட நம்ம வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொண்டு கொண்டு வந்திருந்தோம். அதுவுமே நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்ன, நம்ம என்ன ஆஃபர் என்ன கொடுத்துருந்தோம், என்ன அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தோன்றதை வந்து யாருக்குன்னா தெரிஞ்சிருந்தா நம்ம ஃபாலோயர்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வருஷமும் உமன்ஸ் டேக்கு ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டோட நெக்ஸ்ட் வீக்ல வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும். நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ். டெய்லியும் உங்களுக்கு எயிட் தேர்ட்டிக்கு நியூ கலெக்ஷன்ஸோட நம்ம Sai Texல நம்ம வந்துருவோம். பிளவுஸ், பல்லு நல்ல ஒரு டார்க் வயலட் கலர்ல இருக்குங்க.
நல்ல ஒரு டார்க் ஷேட்ல இருக்கு. ஸோ அதுக்கு இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹைலைட்டடாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் நாராயண்பேட் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்காக ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து கொண்டு வந்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கொண்டு வர முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்குங்க. ரொம்ப அழகான பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பாருங்க, சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு இந்த கிரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசி பச்சை இருக்குது இல்லைங்களா, பச்சை பயிறு அந்த கலர் மாதிரி ஒரு கிரீன் கலருங்க. நல்ல ஒரு சூப்பரான கிரீன் கலர். அதில் வந்து உங்களுக்கு லாவெண்டர் பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டபுள் டோன்ல இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Tex-ல எல்லா கலெக்ஷனுமே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் மட்டுமே இருக்கும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கலம்காரி சாரீலேருந்து பனாரசி கட்டான் சில்க்லேருந்து ஸோ ரஸ்ட் ஆரஞ்சு கலெக்ஷன்ஸ், எந்த கலெக்ஷன்ஸ் வேணும், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான office wear collections, linen cotton saree கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Tex-ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜுமே இருக்குது, அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறோம், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் ரெட் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டான்சிங்கில் வருதுங்க. ரொம்ப அழகான சாரீ. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Other state extra shipping charges வரும். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாராயண்பேட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப ஒரு premium quality semi soft silk saree material. So blouse பாருங்க, தாராளமாக உங்களுக்கு ஒன் மீட்டர் மேலே இருக்கும் போல. பாருங்க, இது ஃபுல்லுமே உங்களுக்கு பிளவுஸ் தான். தாராளமாக ஒன் மீட்டர் இருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். சாரியோட rate five double nine. Two சாரியாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஆஷ் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எயிட் கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரீ கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான நாராயண்பேட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு semi soft silk saree material. நல்ல உங்களுக்கு சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஹார்டாக அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப soft semi soft silk saree கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஷைனிங்காகவும் இருக்குது உங்களுக்கு.
பட்டு சாரீ மாதிரி ஷைனிங்காக இருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்கு. ஸோ இதுதான் சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு ஒரு பல்லு. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ரேட், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டூ சாரீ எடுத்தீங்கன்னா அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.